Video பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வினோத். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு. அதாவது வந்து ஏற்கனவே வந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் வந்து உதவி பேராசிரியர்களாக வந்து பணி அமர்த்துவதற்காக வந்து மொத்த காலி பணியிடம் வந்து 2331 காலி பணியிடம் இருந்துன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து 2019 அக்டோபர் 4 வெளியிட்டாங்க. நேரடி நியமனம் மூலம் தான் வந்து உங்களுக்கு பணி அமர்த்தப்படும்னு சொன்னாங்க. ஆனால் அதில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க எல்லாத்தையுமே வந்து அரசு கலை கல்லூரியில் அரசு கல்லூரிகளில் வந்து கௌரவ விரிவுரையாளர்களாக கெஸ்ட் லெக்சராக வந்து வேலை பார்ப்பவர்களே தான் வந்து சிவியில் அதாவது சரிபார்ப்பு வைத்து அவங்க வந்து செலெக்ஷன் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு சில செய்திகள் இருந்ததால் வந்து தனியார் கல்லூரிகளில் வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து அப்படி அப்போ நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வேலைக்கு போயிட்டாங்கன்னா அப்போ வந்து தகுதியான திறமை வாய்ந்த ஆசிரியர்கள் எல்லாமே அவங்களையும் அப்படி சொல்லும். பொதுவாக தகுதி வாய்ந்த திறமையான ஆசிரியர்கள் எல்லாமே வந்து இதனால் பாதிக்கப்படுவார்கள். அதனால் வந்து டிஆர்பி எப்பொழுதுமே வந்து ஒரு நேரடித்தன்மை உண்மைத்தன்மையோடு தானே இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து நேரடி பணி நியமனம் அதாவது வந்து நேர்காணல் வைத்து தான் வந்து செலெக்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது. அது பற்றியும் அதுக்கு ஒருத்தங்க அதுக்கு வந்து உதவி பாண்டி அம்மாள் என்கிறவங்க வந்து வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கை பற்றி அந்த வழக்கில் அவங்க என்ன சொன்னாங்கன்னு மட்டும் அதனுடைய வழக்கோட உத்தரவு நீதிபதி ஐயா உத்தரவு என்ன வந்திருக்குன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, பார்க்கறதுக்கு முன்னால் வந்து நீங்கள் நம்ம சேனலுக்கு புது நபராக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் வந்து நான் டிஆர்பி சம்மந்தமாக அல்லது எஜுகேஷன் சம்மந்தமாக போஸ்ட் பண்ணுற அனைத்து வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வரும். சரி, அப்போ தான் வந்து நீங்கள் உடனுக்குடனே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உதவி பேராசிரியர்கள் நியமன வழக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்கள் நியமன தேர்வு நடைமுறைகளை 2019 வெளியிட்ட அறிவிப்பின்படி மேற்கொள்ள தாக்கலான வழக்கில் தமிழக அரசு பரிசீலிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டது. நான் சொல்லலாம், அந்த வாசுதேவநல்லூர் தனியார் கல்லூரி உதவி பேராசிரியர் பாண்டியம்மாள் தாக்கல் செய்த மனு அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் 2331 உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் மேற்கொள்ள ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி 2019 ஆகஸ்டில், அதாவது 2019 அக்டோபர் 4 வந்து அறிவிப்பு வெளியிட்டது. அதுக்கு வந்து அவங்களும் விண்ணப்பித்தன்னு சொல்லிட்டாங்க. அரசு தரப்பில் வந்து நியமன நடைமுறைகளை மேற்கொள்ளவில்லை. அரசு கல்லூரிகளில் வந்து கௌரவ விரிவுரையாளர்களாக பணிபுரிவோருக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்த வாய்மொழி வாயிலாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விதிகளை மீறி அவர்களை உதவி பேராசிரியர்களாக நியமிக்க அரசு தரப்பில் மறைமுக முயற்சி நடக்கிறது. பல்கலைக்கழக மானியக்குழு விதிகளின்படி உதவி பேராசிரியர்களை டிஆர்பி மூலமே நியமிக்க வேண்டும். அந்த இடத்தில் கௌரவ விரிவுரையாளர்களாக அந்த இடத்தில் கௌரவ விரிவுரையாளர்களை பின்பக்கவாசல் வழியாக நியமித்தால் ஏற்கனவே வேலை வாய்ப்பிற்காக காத்திருக்கும் தகுதியான ஆசிரியர்கள் மற்றும் தனியார் கல்லூரிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவர். பொது வேலைவாய்ப்பில் வெளிப்படை தன்மை தேவை. கௌரவ விரிவுரையாளர்களை உதவி பேராசிரியர்களாக நியமிக்க தடை விதிக்க வேண்டும். 2019இல் TRB வெளியிட்ட அறிவிப்பின்படி தேர்வு நடைமுறைகளை பின்பற்றி சான்றிதழ் சரிபார்ப்பு நேர்காணல் நடத்த உத்தரவிட வேண்டும். இவ்வாறு பாண்டியம்மாள் குறிப்பிட்டார். அவங்க வந்து இதேமாரி வந்து நேரடி நியமனம் வைக்கிறதுனா வந்து பொதுவாக எல்லாத்துக்குமே தான் வைக்கணும். நீங்கள் என்ன வந்து அரசு தரப்பு, அதாவது வந்து அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் வந்து வேலை பார்க்க வந்து கௌரவ விரிவுரையாளர்களை மட்டும் நீங்கள் வந்து எங்களுக்கு தெரியாமல் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கக்கூடாது. அதுக்காக தான் வந்து நான் வந்து தாக்கல் இந்த வழக்கு வந்து தாக்கல் தொடுத்தேன்னு சொல்லிட்டாங்க. அதற்கு வந்து TRB வந்து உயர்நீதி, அதாவது வந்து நம்மளுடைய அதுக்கு வந்து TRB வந்து பதில் சொல்ல வேணும்னு சொல்லிட்டு நம்மளோட நீதிபதி ரமேஷ் ML Ramesh வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, உயர்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் TRB தலைவர் மனுவை வந்து விரைவில் பரிசீலித்து தகுந்த உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றார். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா வந்து நீதிபதி ML Ramesh வந்து உயர்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் TRB தலைவர் வந்து மனுவை விரைவில் பரிசீலித்து தகுந்த உத்தரவு வந்து பிறப்பிக்க வேண்டும். விரைவில் வந்து இந்த மனுவை வந்து பரிசீலித்து தகுந்த உத்தரவு வந்து வழங்க பிறப்பிக்க வேண்டும் என்று சொல்லிட்டாரு. அப்போ வந்து அதனால் வந்து அதற்குரிய வழக்கு வந்து உத்தரவு வந்து பாசிட்டிவாக தான் வரும்னு நினைக்கிறேன். விரைவில் வந்து வந்துடும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வினோத். நன்றி.